வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 25ஆம் தேதி, வளர்பிறை தசமி திதி. நாளை காலை 1 மணி வரை தசமி, பின் ஏகாதசி. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று உத்திரட்டாதி காலை 11:30 வரை, பின் ரேவதி. மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மகம் பூரம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.